மக்கள் தலைவர் வைகோவுடைய கரத்தை வலுப்படுத்த, தலைவர் கரத்தை வலுப்படுத்த என்று சொன்னால் தலைவர் எந்த பதவிக்கும் ஆசைப்படவில்லை. ஆனால் இந்த இனத்தை காப்பதற்காக, மொழியை காப்பதற்காக, இந்தியாவை காப்பதற்காக மறுமலர்ச்சி திமுக இந்த நாட்டிலே பணியாற்றியாக வேண்டும். மறுமலர்ச்சி திமுக வளர வேண்டும். மறுமலர்ச்சி திமுக ஆட்சி கட்டிலே அமர வேண்டும். தூங்காமை, கல்வி, துணி உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு என்று வள்ளுவன் சொன்னானே, அந்த தகுதி நம்முடைய தலைவருக்கு இருக்கிறது. அவருடைய மகனுக்கு அதை விட அதிகமாக தகுதி இருக்கிறது. எனவே வருங்காலத்தை காப்போம். முதன்மைச் செயலாளர் துரை வைகோவுடைய கரத்தை வலுப்படுத்தி இளைஞர்களை எல்லாம் அழைத்து வருவோம். ஒரு அன்பான வேண்டுகோள், இன்றைக்கு மதுவை ஒழிக்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் போராடினார்கள். நம்முடைய தலைவரை போல மதுவை ஒழிப்பதற்காக போராடிய தலைவன் யாரும் இல்லை. மது நாட்டுக்கு கேடு, வீட்டுக்கு கேடு என்று சொல்லுகிறார்கள், உடல் நலத்திற்கு கேடு என்று சொல்லுகிறார்கள். அரசாங்கமே விற்பனை செய்கின்ற பாட்டில்களில் நாட்டிற்கு கேடு, உடல்நலத்திற்கு கேடு, உனக்கு கேன்சர் வரும் என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் ஏசி வசதி செய்யப்பட்டுள்ளது, ஓடி வாருங்கள் பார்களுக்கு என்று அழைக்கின்ற நேரத்திலே இளைஞர்கள் தேடிச் செல்கிறார்கள். மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதிலே, பூரண மதுவிலக்கை இந்தியாவிலே கொண்டு வர வேண்டும் என்பதிலே நம்முடைய தலைவர் அவர்கள் போராடி வருகிறார்கள். குஜராத்திலே இன்றைக்கு பூரண மதுவிலக்கு. ஆனால் தமிழகத்திலே பெரியார் பிறந்த மண், பேரறிஞர் அண்ணா பிறந்த மண், கண்ணியத்துக்குரிய இஸ்லாமியர் பிறந்த மண், காமராஜர் பிறந்த மண். வாடிய பயிரை காண்கிற நேரத்திலே வாடினேன் என்று சொன்னானே வடலூர் வள்ளலார். அந்த மண்ணிலே இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் மதுக்கடைகள். நம்முடைய தலைவர் அவர்கள் படிப்படியாக மதுவை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். என்னை பொறுத்த மட்டிலே வேண்டுகோள், இதே மேடையிலே தான் நம்முடைய வைரமுத்து அவர்கள் சொன்னார்கள், அரசாங்கம் மதுக்கடைகளை மூடுகிறதோ இல்லையோ, என்னை பொறுத்த மட்டிலே தமிழகத்திலே இருக்கிற இளைஞர்கள், மாணவர்கள் வாயை மூட வேண்டும், மதுவை குடிக்க மாட்டோம் என்பதை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிற இளைஞர்கள், மாணவர்கள் உறுதியேற்க வேண்டும் என்னும் ஒரு அன்பான வேண்டுகோள். மாநாட்டிற்கு வருகின்ற தோழர்கள் வாகனங்களை டாஸ்மாக் கடைகளுக்கு முன்னால் நம்முடைய கட்சி கொடிகளை கட்டிக்கொண்டு யாரும் அந்த வாகனங்களை மதுக்கடைகளுக்கு முன்னால் நம்முடைய தலைவரின் தொண்டர்கள், நம்முடைய இயக்கத்தின் தோழர்கள் நிறுத்தக்கூடாது. மாநாட்டிற்கு அணிதனியாக வருவோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மகத்தான வரலாறை படைத்தது என்பதை மீண்டும் பறைசாற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.